வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ உடனடியாக செய்யக்கூடிய rava appam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கும் செய்துக்கலாம். அது போக சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். சட்டுன்னு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு சுவையாக இருக்குங்க. இது சீக்கிரமாக செய்திடலாம்.
1 கப் மைதா மாவு, அரை கப் வெள்ளை ரவை, இது வறுக்காத வெள்ளை ரவை தாங்க எடுத்திருக்கேன். அரை கப் சர்க்கரை, அரை கப் பால், காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால், 1/4 டீஸ்பூன் பொடிச்ச ஏலக்காய் தூள். இப்போ ஒரு அகலமான பவுலில் ஃபஸ்ட்டு மைதா மாவை சேர்த்திக்கலாம். இது கூடவே ரவை, சர்க்கரை இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன் பால் அரை கப் கலந்துக்கலாம். இது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட ஏலக்காய் தூள் கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கணும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு 10 to 15 நிமிஷம் பக்கம் நல்லா ஊறட்டும்.
இப்போ அப்பம் சுடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அப்பம் மாவு நல்லா ஒரு குழிக்கரண்டியாக பார்த்து எடுத்து எண்ணெய் கடாயில் நடுவில் அழகாக ஊற்றிக்கணும். ஊற்றின உடனே கொஞ்ச நேரத்துலேயே நல்லா உப்பி எலும்பி வருங்க. அந்த டயத்தில் நம்ம லேசாக செவந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா லேசாக செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு. லேசாக செவக்கட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும்.
அளவாக அப்பத்துக்கு மாவு எடுத்திருக்கனால ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக அப்பம் செய்ய விருப்பப்பட்டால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டு 2-3 அப்பம் கூட சுட்டு நல்லா பக்குவமாக திருப்பி எடுத்துக்கலாம்.
பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. எண்ணெய் வடிகட்டிட்டு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு அப்பம் பிச்சு காட்டுறேங்க. பாருங்க, நல்லா புசு புசுன்னு பாருங்க, உள்ள நல்லா வெந்திருக்கு.
இப்போ சூப்பராக சுவையான உடனடியாக செய்யக்கூடிய rava appam நம்ம செய்துட்டோங்க. இது எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு ஸ்வீட்க்கு இந்த அப்பம் செய்துக்கலாம். அது போக குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து வைக்கலாங்க. சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.